ஏய்,
என்ன பண்ண?
தம்பி மண்டையில கை வச்சுட்டாப்பா.
ஏய் இருமே.
என்ன உங்க அக்காவா?
ஏய் எங்க அக்காடா. ஏய் ஏய் டேய் இங்கடா, தேவையில்லாம பொம்பளை மேல கை.
என்ன யாரு இவன் பொம்பளையா பக்கா எப்படி விட்டுருக்காங்க? அவரை போட்டு இறக்கி விட்டுறாங்க.
சரி அக்கா, என்னக்கா பண்ண?
மண்டையில கை வச்சு.
ஐயோ, உன்னை எப்படி பெத்துடா வளர்த்தா? நான் எப்படி அடிச்சேன்?
நீங்க இருக்கீங்க மண்டல கை வைக்கிறேன் இல்லைன்னு வச்சுக்கோங்க.
இல்ல டேய் இங்க வரா பெரிய நீ வா, வா, பயப்படாத.
ஏய், நான் எங்கடி விட்ட கோத்தமால?
என்ன என்ன பண்ண? என்கிட்ட வா, பயப்படாத பயப்படாத.
நான்
ஏய்
நான் ஒண்ணு
பயப்படாத பயப்படாத. இங்க பாரு, எப்படி அடிச்ச? டேய் இன்னும் ஒரு தடவை அடிச்சேன்னு வச்சுக்க. டேய் இன்னும் ஒரு தடவை அடிச்சேன்னு வச்சுக்க. ஒரு அவன்லாம் ஒரு ஆண் இப்படி அடிக்கிறான்.
ஒரு பொம்பளை இவ்வளவு விஷயம் பேசுறிய. இங்க வா மிஸ் ராதாசெல்வி.
என்ன மதுரை புடுங்க ராதா செல்வி?
பெண்கள் வந்து
எங்க அந்த பையன்?
பெண்கள்லாம் நம் நாட்டின் கண்கள்.
இருடா கேள இருடா, கண்கள் உன்னை போட்டு நொண்கள்னுக்கிட்டு நான் உன்னை எதுக்கு கூட்டிட்டு வந்தேன்? நான் என்னத்துக்கு உள்ள கூட்டிட்டு வந்தேன் உன்னை?
அவனை கண்டிக்க கொண்டு வந்தீங்க.
அவன் மண்டையில அடிக்கிறானே, ஒருத்த வார்த்தை கேளுன்னு இப்படி மச்சில புடுங்கி விடுறியே, என்ன அர்த்தம் முதல்ல?
நான் ஜெய்வனா?
டீ தந்தா பிக்கப் பண்ணணும்.
ஓ ஓ மேல தொடுவானாவே.
இந்த ஒட்டு மசரை வச்சு நீ ஊரை ஏமாத்திக்கிட்ட.
அக்கா அக்கா அதை கொடுக்க, அக்கா அக்கா அதை கொடுக்க, அக்கா
இந்த மசத்துக்கு தான் இவ்வளவு நேரம் கத்துனாடி ஏண்டி? டேய், கடைசியில் அப்படி டூப்ளிகேட்டா?
ஆமா
என்னை இதை வச்சு நீங்க ஏமாத்திருக்கீங்க இல்லையா? ஆனா சும்மா விட மாட்டேன் மாமா.
சொல்லியா
இவன் எப்பேற்பட்ட ஆளாலும் சரி வச்சு செய்யணும். செய்வோமா?
செய்ய
மாடு நல்லா தான் பேசுது. ஆனா மாடு மத்த விஷயம் எப்படின்னு தெரியப்படுத்தணும்ல.
அதெல்லாம் நல்லா இருக்கும்
கேட்போம், விசாரிச்சு பார்ப்போம், எந்த அளவுக்கு சரக்கு இருக்குன்னு இறங்கி பார்ப்போம்.
பாருங்க. வரல
ஒத்து வரல மூக்க ஒரே குத்து சில்லுமை கூட ரத்தத்தை வெளியே விட்டுருவோம். அதனால எப்படி பாத்தீங்கன்னா மாடை விசாரிப்போமா? மன்னாரு நான் மன்னாரே, மகிமை உள்ள மன்னாரே, மச்சா என்ன சொன்னாரு? ஆத்தங்கர ஓரமா நண்டு பிடிக்க சொன்னாரு.
தகுத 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 தில்லாலே தில்லாலே தகுத தில்லாலே அப்படி
மன்னாரு நான் மன்னாரே, மகிமை உள்ள மன்னாரே, மச்சா என்ன சொன்னாரு? ஆத்தங்கர ஓரமா நண்டு பிடிக்க சொன்னாரு.
தகுத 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 தகுத.
ஆனா
ராதா செல்வி எங்க இருந்தாலும் மேடைக்கு ஒருபடி தாங்களோட கேட்டுக்கொள்கிறோம்.
ஓடுகாலி ராதாசெல்வி ஊரை விட்டு ஓடிவிட்டால்
ராதா செல்வி எங்க இருந்தாலும் மேடைக்கு ஒருபடி தாங்களோட கேட்டுக்கொள்கிறோம்.
காணலையே காணலையே தலகமசே காணலையே.
அப்படி தலையில காடலியே அப்படி இவ பந்தய புறா நான் சிங்கிள் சோறா, இவ பந்தய புறா நான் சிங்கிள் சோறா, ஏ சிங்கிள் மச்சி மன்னாரு உன் மனசுக்குள்ள பேச்சாரு. அடி ஒரு குச்சி ஒரு குல்பி வந்து நின்னு எடு செல்பி. ஒரு குச்சி ஒரு குல் அடி உங்கூட தான் போட்டா போட்டு ஏய் தொடாத. ஆஹா ஏ அமிக்கிருச்சடா.
ஏ மணி, இங்க மண்டை எதாவது கொண்டு உடைக்குது.
ஏய் முதல்ல மூஞ்ச கிளி விட்டாடா மூதேவி படைய.
ஏயா ஐயோ, நான் என்ன செய்வேன்?
ஒரு மன்னாரு நம்மன்னாரு அடே ஆத்தங்கர ஓரத்தில நண்டி பிடிக்க சொன்னாரு.
நண்டு பிடிக்க சொன்னாரு. ஐயோ, நான் பொம்பளை இல்லாம செய்ய மாட்டேன்.
ஆ டீ டீ டீ
நாகரசங்கோட்டையில நாலு வேறு நோக்காயில
போடு போடு. நாடரதே கோட்டையில நாலு பேரு பக்கையிலே அக்க பக்கம்.
உனக்கு தான் எந்த சாமானுமே சரியில்லடி. எல்லா சாமானும் கலந்து.
டேய் ஒழுக்கமா பேசுற, ஒத்த ஜாமா வச்சிருக்கேன்டா, கொண்டே போடுவேன்.
ஏ உன் சாமியா ரொம்ப கொட கொடன்னு லூசா போயிருச்சுமா.
ஏய் ஏய் அந்த போட்டதோட
ஐயோ, நான் என்ன செய்வேன்?
ஆய்ப்பா ஆய்ப்பா.
நாலு மூணு ஏழு இந்த நாயத்தை தான் கேளு.
நாலு மூணு ஏழு ஏனா எத்தனை கேளு. மாப்பிள நீங்க எத்தனையோ ஆட்டம் ஆடி இருக்கீங்க.
சரி மாமா,
ஆனா நானும் உங்களை எத்தனையோ மேடையில செஞ்சிருக்கேன். இந்த ஆட்டம் இதுவரை ஆடின இந்த ஆட்டத்தோட பேர்
இதுதான் மாமா மயிர் புடுங்கி ஆட்டம்.
ஓஹோ
பப்பு நினைச்சு நல்லா தான் மயத்தை புடுங்கினாங்கன்னு பேசணும்ல.
ஏட்ட இந்த கீதா சொல்லிருக்காங்க. ஏட்ட காட்டு காட்ட விட்டு காரி மக்கா துக்கா மவுசு காரி அடி மதுரை டவுனுக்குள்ளே என் மதிப்ப கொஞ்சம் கேள்வி புள்ளே. அடி மதுரை டவுனுக்குள்ளே ஏன் அன்னிக்கிறே பண்ணிக்கிறே அத்தை பத்த அருந்திக்கிறே. அடி மக்களையா உனக்கு மக்களையா சமைச்சு வச்சு ஏன் அத்தை மக சொரண மக்களைய வரனு ஆவடே. அடி அத்தை மக சொரண என் மக்களைய வரன அடி மாம மயிலே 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 ஆவடே. அடி இந்த பாட்டு படிக்காதடா எனக்கு வெக்கமாகுதடா.
ஆமா ஆமா ஆமா.
அடி பொண்டாட்டி கேக்குதடா. அடி காதடிக்க மூடி உன கட்டி வெடி நாளி.
அது மூலி எதை கட்டி வேண்டி தாலி.
சின்ன சின்ன முருகையா செந்தில் வடிவேலா கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசு. ஆடே ஆடே. ஆஹா ஆஹா.
என்ன
ஏ கொணட்டாத
ரொம்ப நடிக்கிறீங்க?
கைப்படாதீங்க, எனக்கு கைப்படாத பிடிக்காது.
ஏன் பிடிக்கலையா உனக்கு? அப்படின்னு நீ நடிப்ப, ஆனா நம்ப மாட்டேன்.
ம் ஆம்பளைய கண்டாலே பதினாலு அடி தள்ளி நிக்கிறவர்.
ஆம்பளை கண்டாலே பதினாலு அடி தள்ளி நிப்பாண்டி என்கிட்ட ஏண்டி ஒட்டுற? நீ எனக்கு சித்தி வேணும், ஒழுக்கமா இருந்துக்க. நான் உனக்கு நான் உனக்கு மயமற அந்த ஸ்கிரீனுக்கு அங்கிட்ட வெளியே வந்தா நீ எனக்கு பொண்டாட்டி மாதிரி.
சொல்லுங்க மாமா. இங்கிட்டு உள்ள வச்சுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏன் தெரியுமா?
ஏ ஆ ம் எங்க தாஜ்மஹாலை காட்டுங்க பாப்போம்.
இதயத்தை உனக்காண்டி பெரிய தாஜ்மஹாலே கட்டி வச்சிருக்கேன். அந்த தாஜ்மஹாலுக்குள்ள உன்னை ஒரு நாளைக்காவது நான் புதைக்காம விட மாட்டேன்.
பாத்தியா? ஏண்டா நாங்க நாங்க இல்லாம நீ புதைச்சிருவியா?
அவன் ஷாஜகானும் மும்தாஜாகும்
நான் பிறந்த இடத்துக்கு கோடி போட்டுருவோம்டா அந்த பிள்ளைக்கு.
நீர்மாலைக்கு கண்டிப்பா வந்தாகணும்.
அப்பா நான் இங்க இருக்கவா காலம்.
ஏன் மணி வேற
கண்ணே ராதாச்சன், ஊருலகம் ஆயிரம் பேர் ஆயிரம் விதமாக பேசட்டும்.
சொல்லுங்க மாமா. அதை பத்தி நம்ம கவலையே படக்கூடாது.
எத்தனையோ பேர் எதை பத்தி பேசினாலும் நமக்கு வீட்டுல பெரியவங்கெல்லாம் பார்த்து
ஆ நைஸா நோக்குறேன் பாருங்க. ம்
செஞ்சுக்கிட்டே இருக்கணும். உங்க வீட்டுல எங்க வீட்டுல பேசி முடிச்சு பரிசம் போட்டு கல்யாணத்துக்கு பத்திரிக்கை அடிச்சு நம்ம ஊர்வலத்தான் பட்டிக்கே நம்ம திருமண பத்திரிக்கை கொடுக்கணும்.
கொடுக்கணும் கொடுக்கணும்.
ஆனா இந்த நாலு பேருக்கு மட்டும் நம்ம எக்காரணத்தை கொண்டு பத்திரிக்கை கொடுக்க கூடாது.
ஏ ஏப்பா இந்த பொண்ணாட ஒத்தமலாங்க.
ஏன் தெரியுமா? இந்த காலி பேச்சானு.
இப்ப சாண்டி பிடிச்சாங்க.
ஆமா
ஏன் தெரியுமா? இந்த நாலு பேரும் பத்திரிக்கை கொடுத்தோம்னா ஓட்டை பிரிச்சுட்டு உள்ள இருக்கும்.
டேய் டேய் டேய், ஏன்னா மனுஷனாடா? என்ன நாடா நடத்துறேன்னா நாடகத்தை நடத்த சாண்டி ஓட்ட பிடிச்சி உள்ள இருக்கோமா?
என்னங்க?
நாங்க அந்த மாதிரி ஈனப்பயில நினைச்சியா?
ஏன்
லூசுத்தனமா பேசாதடா, உனக்கு பேச தரல மாப்பிள.
என்ன மாமா என்ன இப்ப தப்பா சொன்ன?
அவங்க என்ன நினைப்பா மக்களுக்கு? ஃபர்ஸ்ட் நைட்டு ஓட்ட பிடிச்சா இருக்கோம்னு சொல்ற.
என்ன சரி விடு.
வார உனக்கு பேச தெரியல. அந்த மாதிரி புத்தியெல்லாம் எங்களுக்கு இல்ல.
என்ன
முத நாளே கட்டில் கீழே போய் படுத்துக்கிருவான்.
மயத்தை புடுங்க.
பெரிய மனுஷன் மாதிரி நினைச்சா என்னமோ சொல்லிவிடுங்க.
ஓட்டையை ஓட்டு போடுங்க.
வாங்க ஐயா, வாங்க ஐயா. இந்த நாடகத்திற்கு ஆறு மணி மிஸ் கொண்டிருக்கும் அருமை மாமா ஜெயமணின் அவருக்கு நமது கிராம சார்பாக இங்கு பொன்னாடி வைத்து கௌரவிக்கிறார்கள். அதற்கு அடுத்து இணையாக மிருதங்கம் மிஸ் கொண்டிருக்கும் மாப்பிள்ளை மருது அவர்களுக்கு நமது கிராம சார்பாக இங்கு பொன்னாடி அணிவித்து கௌரவிக்கப்படுகிறார்கள். போடுங்க போடுங்க போடுங்க. மற்றும் இங்கு ஆறு மிஸ் கொண்டிருக்கும் மாமா சத்யவான் அவர்களுக்கு நமது கிராம சார்பாக இங்கு பொன்னாடி அணிவித்து கௌரவிக்கப்படுகிறார்கள். மற்றும் இங்கு தாளம் மிஸ் கொண்டிருக்கும் மாமா அகரம் ஆறுமுகம் அவர்களுக்கு பொன்னாடி அணிவித்து கௌரவிக்கப்படுகிறார்கள். மற்றும் நடனமங்கை ஓதா செல்வி ராதா செல்விக்கு பொன்னாடை போற்றி கொச்ச கௌரவிக்கப்படுகிறார்கள்.
ஏய் ராதா செல்வி,
ஆ போடுங்க போடுங்க, இந்த புண்ணியவதிக்கு போட்டு விடுங்கய்யா.
இங்கே பபுனாக நடிக்கும் அருமை மாப்பிள்ளை தங்கராஜ் அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக பொன்னாடை அணிவித்து புகழாரம் சூட்டப்படுகிறார்கள்.
இந்த நாடகத்தை ஆ சரி, நாடகத்தின் அமைப்பாளர் ஆமா,
நாடக அமைப்பு எங்களுக்கு பொன்னாடை அணிவித்து புகழாரம் சூட்டிய ஒளி ஒளி அமைப்பு போட்டாச்சா? போடுங்க. ஒளி ஒளி அமைப்பு நாடக அமைப்பாளர் பாரதி ஆடியோஸ் ஒளி ஒளி அமைப்பாளர் அன்பு நண்பர் அவர்கள் மேடைக்கு வரும்படி விழா கமிட்டி சார்பாக தாழ்மையுடன் வாயா.
அவங்க போடுற பாட்டு எங்க எல்லாருக்கும் தெரியும். எங்க முதலாளி தங்க முதலாளி வெள்ள மனோ நல்ல குணம் உள்ள முதலாளி.
அதுதான் அப்பாவா?
சரி சரி, ரைட், ஓகே. இந்த நாடகத்தில் சிறந்ததொரு அமைப்பாளர்
அமைப்பாளராகிய அன்பு நான் ஊர் தமிழ் கணித்த ராஜசேகரன் அவர்களுக்கு சிறப்பான முறையில் இந்த கொண்டாடத்துக்கு உதவி விடுகிறார்கள். நன்றி நன்றி அப்பா தெரிந்து கொண்டு எங்கள் சார்பாக கலைக்குழு சார்பாகவும் மனமார்ந்த நெஞ்சார்ந்த இதயம் சார்ந்த நன்றியை திரும்ப தெரிவித்துக் கொண்டு செய்வதை முறையாக செய்ய வேண்டும்.
நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அதனால கண்ணி,
கம்மி பண்ணாதீங்க. ஆமா சொல்லுங்க உங்க காதல.
அதனால நெஞ்சுக்குள்ள
ம்
உயர் உயர்திரு காவல்துறை அதிகாரி ஐயா அவர்கள் மேடைக்கு வரும்படி மிக தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஓராயிரம்
உயர்திரு காவல்துறை அதிகாரி ஐயா அவர்கள் மேடைக்கு வரும்படி தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம். அன்பு ஐயா காவல்துறை அதிகாரி ஐயா அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை அளிக்கப்படுகிறார்கள்.
இங்கே இந்த நாடகத்தை நாடெங்கும் ஒளிப்பதிவு கொண்டு செய்து கொண்டிருக்கும் அருமை நண்பர் நமது நங்கை மோகினி என்று மக்களால் அழைக்கப்படும் கிரீஸ் மண்டையன் என்று உலக புகழ் பெற்ற வெத்து துப்பாக்கி என்று படத்தில் நடித்துக் கொண்டிருக்கும் வாயா தும்முழுக்குப்பம் மொபாலு.
என்னது எனக்கு தெரியும், சொல்லுங்கம்மா.
பட்டு கண்ணும் கொள்ளே ஒட்டி கொள்ளும் கொட்டி கொண்டு கொள்ளே கொள்ளும்.
பட்டு கண்ணம் கொட்டிக்கொள்ளே கொட்டிக்கொள்ளும்
கொட்டி கொண்டு கொள்ளே கொள்ளும்.
சாப்பிடு சாப்பிடு.
கற்பனை கொஞ்சிட காவடி கொஞ்சங்களி குயிலே இந்த காவிய குயிலே பார்த்து எழுதியதோ புன்னகை சின்னது முதல் ஓவியமே குயிலே உந்தன் பூவிழி வாசல் கண்ணம் வடித்ததோ கற்பனை கொஞ்சிட காவடி கொஞ்சங்களி குயிலே இந்த காவிய குயிலே பார்த்து எழுதியதோ புன்னகை சின்னது முதல் ஓவியமே குயிலே உந்தன் பூவிழி வாசல் கண்ணம் வடித்ததோ.
சாப்பிடு சாப்பிடு.
அந்தியிலே வெள்ளி நிலா அள்ளித்தரும் சுகங்களே ஆயிரமே. கொட்டிக்கொண்டு கட்டிக்கொள்ளே உள்ள கொள்ளும் தென்றல் வந்து உன்னை கண்டு மெல்ல மெல்ல ராகம் ஒன்று பாடுதம்மா.
கொள்ளும்.
தொட்டு கொள்ளே ஒட்டி கொள்ளும், கொட்டி கொண்டு வெட்டி கொள்ளே உள்ளம் கொள்ளும்.
உங்களை பார்க்க எனக்கு காதல் வந்துருச்சு மாமா.
சப்புங்க, மெல்லமா சப்புங்க, ஜப் ஜப்புங்க.
என் காதல் சொல்லவா? ஏய், அது வேற ஆளு, நீ நினைக்கிற ஆளு கிடையாது. எடுவட்ட பையன். மாமா, மாமா, உங்களை பார்க்கும்போது பார்க்கும்போது நீங்கள் நான் நீங்கள் நான் நினைச்சு உருகி உருகி போகணும். என்ன நினைச்ச நீ என்ன நினைச்ச உன் நெஞ்சுக்குள்ள என்ன வச்சு தச்ச போது? என்ன நினைச்ச நீ என்ன நினைச்ச?
என் நெஞ்சுக்குள்ள உன்னை வச்சு தச்ச போது
சொக்கி தவிச்சே சொக்கி தவிச்சே நான் சொக்க தங்கம் கெட்டியதா துள்ளி குதிச்சே.
சொக்கித்த வச்சே சொக்கித்த வச்சே சொக்கத்தங்க கிட்ட நான் துள்ளி துடிச்சே.
குற்றால சாரழுது
கையோடு ஊறி வரும்
ஒன்னு நினைச்சேன் நான் ஒண்ணு நினைச்சேன் இந்த பூர்வ ஜென்ம புண்ணியம்
புண்ணியமா ஒண்ணு அடைஞ்சு
நான் தானே சிற்பம்,
என்னோட வெப்பம் என்ன நினைச்சேன்,
நான் தொட்டு போக்குறப்போ என்ன நீ புத்தி வந்து
தீப்பெட்டி கிட்ட
சவுக்கில கேட்கணும்னு நீ கண்ணு புள்ளி முத்தம் வைக்க என்ன நினைச்ச?
நானும் நினைச்சேன், கண்ணு புள்ளி நானும் என்று சொல்ல நினைச்சேன்,
என் பேராச நூறாச கேட்கையில் அடித்தேன் வள்ளி நீ என்ன ஆறேழு கட்டிலுக்கும்
நினைச்சியா அஞ்சாறு தொட்டிலுக்கும் சொல்ல நினைச்சேன்,
நான் சொல்ல நினைச்சேன்
பூர்வ ஜென்ம புண்ணியமோ.
ஒன்னு அடைஞ்சு
ஆ
மெத்தைக்கு மேல உன்னோட சீல என் கையில் சிக்கும் போது என்ன நினைச்சே.
எப்போதும் போல உன்னோட வேலை ஆரம்பா மாசுன்னு நானும் நினைச்சேன்.
ஆமா சலப்பு சலப்பு ஓ உள்காயத்தை பார்க்கும் போது என்ன நினைச்ச?
நகம் வெட்ட வேணும்
ஆத்தாடி விரல
உள்காயத்தை பார்க்கிறப்போ என்ன நினைச்சேன்,
மேகம் வெட்ட வேணும்னு சொல்ல நினைச்சேன். நான் உன்னோடு ஒன்னாக
நேரத்தில் பூமி தாங்கும் என்று நினைச்சியா?
கல்யாண சொர்க்கத்தில
கச்சேரி நேரம் ஒண்ணு கட்டி நான் கட்டி பிடிச்சேன்,
கட்டி பூடிச்சே ஒன்ன ஒட்டு மொத்த குத்தகையா
கட்டி பிடிச்சேன்.
ஆ.
ஏழு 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 இன்னது இன்னது அவுட் அவுட் ஏழு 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 ஏழு. தென்மரவர் சீமையிலே தேவராத பூமியிலே, தென்மரவர் சீமையிலே தேவராத பூமியிலே, நமது ஊர் குளத்தால் பட்டியிலே பாடு நமது தேவர் புகழ், தேவர் திருப்புகழை பாடி அதுதான் நமது பண்பாடு. தென்மரவர் சீமையிலே தேவராத பூமியிலே, தென்மரவர் சீமையிலே தேவராத பூமியிலே, பாம்புட திருவிழாவா பாம்புட திருவிழாவா ஊர்குலத்தான் பட்டி தேவர் புகழை பாடி அதுதான் நமது பண்பாடு. தேவர் புகழை பாடி அதுதான் நமது பண்பாடு. தென்மரவர் தென்மரவர் சீமையிலே தேவராத பூமியிலே. ஆன்மீக ஜோதியடி ஆன்மீக ஜோதியடி அரசியலி தெய்வமடி தேவர் மகான் ஆன்மீக ஜோதியடி அரசியலி தெய்வமடி. அன்று ஒரு காலத்திலே ஆதர்ச போராட்டத்திலே, அன்று ஒரு காலத்திலே ஆதர்ச போராட்டத்திலே வீரத்துடன் குதித்தார் தேவர் மகன் படைத்தான். வீரத்துடன் குதித்தார் தேவர் மகன் படைத்தான். தென்மரவர் சீமையிலே தேவராத திருமண ஆசை இல்லை, தேசப்பற்று குறையவில்லை. தேவருக்கு திருமண ஆசை இல்லை, தேசப்பற்று குறையவில்லை. தென்பாண்டி சிங்கமையா, தென்பாண்டி சிங்கமையா, மறவர் குல தங்கமையா, தென்பாண்டி சிங்கமையா, மறவர் குல தங்க. அவர் முக்குலத்தோர் தெய்வம் எங்க முத்துராமலிங்கம், அவர் முக்குலத்தோர் தெய்வம் எங்க முத்துராமலிங்கம். அக்டோபர் முப்பதிலே ஐயாவோட குருபதையா, அக்டோபர் அக்டோபர் முப்பதிலே ஐயாவோட குருவுதையா. வருகிறது இளைஞர் படை, வருகிறது இளைஞர் படை, ஊர்குளத்தான் பட்டியிலே வருகிறது இளைஞர் படை, ஊர்குளத்தான் பட்டி. தேவரை தெய்வம் எங்க தெய்வம் எங்கள் தேவர், அவர் தேவரை தெய்வம் எங்க தெய்வம் அந்த தேவர். தென்பரவ சீமையிலே தேவராட்ட பூமியிலே முத்து தமிழ் கற்றவரா, குருவரை போல் வந்தவரா. தேவர் மகா முத்து தமிழ் கற்றவரா, குருவரை போல் வந்தவரா. முக்குளத்து சாமி எங்க, முக்குளத்து சாமி எங்க முத்துராமலிங்கம் எங்க, முக்குளத்து சாமி எங்க முத்துராமலிங்கம். அவர் புகழை பாடி அதுதான் நமது பண்பாடு. தேவர் புகழை பாடி அதுதான் நமது பண்பாடு. தென்பரவ சீமையிலே தேவராட்ட பூமியிலே ஐயாத திருவிழாவா, மகாத திருவிழா வருகிறது மரம். தேவர் புகழை பாடி அதுதான் நமது பண்பாடு. தேவர் புகழை பாடி அதுதான் நமது பண்பாடு. நன்றி நன்றி நன்றி. பேக்கரி சார்பாக தெய்வீக திருமகன் புகழ் பாடியிருக்காக அன்பளிப்பட்டுள்ளார்கள். நன்றி நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். தெய்வம்தான் தேவர் என்று சொல்லி மக்கள் நெஞ்சில் வளர்த்தோ, தெய்வம்தான் தேவர் என்று சொல்லி மக்கள் நெஞ்சில் வளர்த்தோ, நாடெங்கும் நன்மை செய்து வாழ்வை கழித்தார். நாடெங்கும் நன்மை செய்து வாழ்வை கழித்தார். அவர் நமக்காக வாழ்ந்த உள்ளம் அல்லவே. தெய்வம்தான் தேவர் என்று சொல்லி மக்கள் நெஞ்சில் வளர்த்தோ.
கண்ணில் வைத்து காத்திருந்தோ தேவர் காலடியில் பூத்திருந்தோ நன்றி மிக்க தெய்வ மகன் இருந்த பூமி. அவர் சொந்தமின்றி வந்தவழி வந்தவழி மரபரை வாழ்ந்துதித்த எங்கள் மகா ஜோதி. கள்ள மறவர்கள் கடந்த நவமுடியில் ஒன்றாய் வருகிறது. அண்ணன் முத்துராமலிங்க தேவருக்கு ஆலயம் அமைக்கிறது. கள்ளர் மறவர்களும் கடந்த நவமுடியில் ஒன்றாய் வருகிறது. அண்ணன் முத்துராமலிங்க தேவருக்கு ஆலயம் அமைக்கிறது. எங்க தேவர் மகான், எங்க தெய்வ மகா, எங்க தேவர் மகான், எங்க தெய்வ மகா. அவர் நாடெங்கும் நன்மை செய்து வாழ்வை கழித்தார். அவர் நமக்காக வாழ்ந்த தெய்வம் அல்லவோ, தெய்வம் தான் தேவர் என்று சொல்லி மக்கள் நெஞ்சில் வளர்த்தோ. வங்களத்து போசுக்கு வான்புகழ் தோழரடி, வள்ளலாரை போல வந்த தெய்வம். எங்கள் ஆப்பநாடு மறவர் சீமை அன்பாய் வரவேற்கிறது. அன்பு மகள் தேவர் எங்கள் தெய்வம். கள்ளி நீர் வெடிக, கள்ளி நீர் வெடிக முக்குளத்தோடு கண்ணீர் வடிக்கிறது. முத்துராமலிங்க தேவரே எங்கே அழைக்கிறது? கள்ளி நீர் வெடிக முக்குளத்தோடு மகன் அன்பாய் அழைக்கிறது. முத்துராமலிங்க தேவர் மகனே இன்னும் அழைக்கிறது. எங்க தேவர் எங்கே, எங்க தெய்வம் எங்கே? அவர் ராஜாதி ராஜனுக்கு பிள்ளை அல்லவா, நம் மறவர் கூலம் கண்டெடுத்த தெய்வம் அல்லவா. தெய்வம் தான் தேவர் என்று சொல்லி மக்கள் நெஞ்சில் வளர்த்தோ. நாடெங்கும் நன்மை செய்து வாழ்வை கழித்தார். அவர் நமக்காக வாழ்ந்த தெய்வம் அல்லவே, தெய்வம் தான் இவர் என்று சொல்லி மக்கள் நெஞ்சில் வளர்த்தோ. நன்றி நன்றி நன்றி.